நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
A few minutes later.
ஆத்தி கூட்டு வர்றாங்க. மோந்து பார்த்தா தரடா காசு கேப்ப.
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
தூக்குதுங்க.
அதான்
மல்லிப்பூ டெய்லியும் வச்சுட்டு வருவேன்.
இதுவே ஜாஸ்தி.
ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போன சாங்னா சர்ப்ரைஸ் சாங்னு சொல்லலாம். அந்த சாங்குக்கு நம்ம elakkiyaa அதே மாதிரி பூ வச்சுக்கிட்டு ரீல்ஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்களேன்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
It's a golden opportunity. உதறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலடா.
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணும்.
இவங்க பண்ணுற எல்லா ரீல்ஸும் மோஸ்ட்லி மாடியில் வச்சு தான் ரீல்ஸே பண்ணுறாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவனுங்க, மாடியிலேருந்தே எல்லாத்தையும் பார்த்துருப்பானுங்க.
வாழ்த்துக்கள். சரி போ. லைட்டாக பொறாம நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா சார், டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை நண்பர்கிட்ட காட்டிட்டு.
என்ன என்ன எழுதி அது?
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மா.
இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, கொரோனால பொழைச்சி வந்த ஒரு எலும்பு கூடு வந்து டான்ஸ் ஆடின மாதிரியே இருக்குது. எனக்கு இருக்க ஒரே ஒரு டவுட் என்னன்னா, இந்த அமலா சாஜிக்கெலாம் எப்பட்றா ஃபேனாக இருக்கியே?
அதுக்கு ஒன்றும் வேணாம். ஓகே.
அக்கா, உங்க பீயில் உப்பு இருக்கா?
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
என்னடா இது, உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்குற மாதிரிலாம் கேட்குறேன். ஏன்டா தம்பி, உப்பு இல்லைன்னா உப்பு போட்டு சாப்பிட போறியா?
இன்னைக்கு என்ன ப்ளூ கிராஸ்ல பிடிச்சாலும் பரவாயில்ல, மூணு நாய்ங்களையும் கல்லாலே அடிச்சு சாகடிக்க போறேன்.
சுத்த ரெண்டு நாய் தானே உள்ள போயிருக்கேன்,
இன்னொன்னு நீதான் நாய்.
இவனுங்க எல்லாரும் உண்மையாகவே சோறு தான் திங்கிறாங்களா தெரியலையே. எல்லாரும் வீடியோ போட்டால் வீடியோ போட்டவங்களாம் அடிப்பானுங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாம் மாறி கமெண்ட் பண்ணுறவங்களாம் போட்டு அடிக்கானுங்க. அவங்க அடித்தாலும் சரி, நம்மளையும் அடிக்க வைக்கானுங்க.
சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருக்க.
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அது ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா முன்னாடி இப்படி நிற்பாங்க, சாரி கட்டிட்டு இப்படி ஒழுக்கமாக நிற்பாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது யார் முன்னாடி நிற்க போகிறாங்கன்னு அதை நீங்களே பாருங்கள்.
அங்கே பாரு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஃபார் ஹிம்னு போட்டாங்க தெரியுமா, அதை தூக்கிட்டு ஃபார் எவ்ரி ஒன்னு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் பார்த்தாச்சு, நம்ம தான் எவ்ரி ஒன். அப்போ அதில் ஹிம்முன்னு போட தேவையில்ல, நம்ம தான் பார்த்தாச்சே.
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டு.
நெத்தி நடுவே பொட்டு வைக்கவே கஷ்டமாச்சு, உன்னை நினைச்சே ஒரு ஓரம் வச்சுக்கிறேன்.
பீரோல வேணா வச்சுக்கோ.
இவங்களோட எல்லா ரீல்ஸும் போய் பாருங்களேன், ரீசெண்டாக பண்ணுற ரீல்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக மொத்தம் ஸ்டார்டிங் வந்து பேக்கு காமிச்சிட்டு தான் ரீல்ஸே தொடங்கும். அது என்னமோ தெரில, அவங்கக்கிட்ட தான் பெருசாக இருக்கான், மற்றவங்க கிட்டலாம் இல்லையாம். அதை அப்படி காமிச்சிட்டு தான் அவங்க ரீல்ஸே பண்ணுவாங்களாம்.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
நீங்க எதை கேக்குறீங்க?
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஒரு பொண்ணு அழகாக இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு ஒன்று அறிவு இருக்காது, இன்னொன்று சாப்பாடு ராணியாக இருக்கும். இந்த பொண்ணு வந்து அழகாக வேற இருக்கா, அப்புறம் கண்டிப்பாக சாப்பாட்டு ராணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
யார் யா இதெல்லாம் சொன்னா? உளவுத்துறை. உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா?
மல்லாந்தனா போகையில அங்க இங்க தொட்டெடுத்து சுடேத்துற.
என்ன
மச்சான், உன் சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
இதை சொல்கிறதுனால நீங்கள் என்ன காஜேரி பிடிச்சவன்னு கூட நினைக்கலாம்.
Very interesting, but I don't care.
ஆனால் சொல்லி தானே ஆகணும், இவங்களை பார்க்க உண்மையாகவே பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நானே அவளை வச்சுக்கிறேன்.
நீங்க கல்யாண பந்தியில உட்காரும் போது ஒரு பக்கம் வயசானவங்களையும் இன்னொரு பக்கம் சின்ன பசங்களையும் உட்கார வச்சிடணும். அப்படி நீங்க உட்கார வச்சிட்டீங்கன்னா
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
சிக்கன் பீஸ் வேணாமா?
இருக்கட்டும், சாப்பிடுங்க ஆண்டி.
என்னால சாப்பிட முடியலமா.
அம்மா வயிறு ரொம்ப ஃபுல் ஆயிடுச்சுமா, இந்தாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மனுஷனுக்கு கடவுள் வந்து ஆறு அறிவை படைச்சிருக்கான். ஆனால் அந்த ஆறாவது அறிவை எவனும் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் நம்ம ஆண்டி மட்டும் தான் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கு. அதை யூஸ் பண்ணி அதில் சக்ஸஸும் அடைஞ்சிருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால்.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எங்க வீடியோ திருப்பினாலும் ஒரே வானவில் தாயலிகளா வருது.
நம்ம சந்தானத்தை நீ டாக்டர் நான் பேஷண்ட் அப்படி சொல்லி ஜெயம் ரவி ஏமாத்துவார். அதே மாதிரி இவனுங்க எல்லாரும் தூங்கும்போது டேய் நீ வானவில்டா, நீ டேய் வானவில்டா அப்படி சொல்லி எவனாட்ட ஏமாத்திட்டானா? எங்கே பார்த்தாலும் வானவில் தாயிலியா இருக்கானுங்க.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
வெள்ளத்தோலுக்காக பின்னாடி அலையறானுங்க, வெள்ளைக்காரியே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறானுங்க, வெள்ளை குழந்தை பிறக்குன்னு நினைக்கிறானுங்க. அவங்களாம் இந்த வீடியோ பார்க்காதீங்க.
நான் வந்து கல்யாணத்தில் பொண்ணுங்களுக்கு மேக்கப் போடுறத பார்த்துருக்கேன். ஆனால் பெயிண்ட் அடிக்கிறத இன்றைக்கி தான்ப்பா பார்த்துருக்கேன். கொஞ்சமாட்டம் மனசாட்சின்னு ஒன்று இருக்காடா. அந்த பொண்ணு இருக்க கலருக்கும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு போட்ட மேக்கப்புக்கும் ஏதாட்டும் ஒன்றும் சம்மந்தம் இருக்கா?
ஏமங்காளி, மாமன் பொண்ணு மயக்கிறதுக்காக கொஞ்சானு பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருச்சலா? நான் என்ன உன்னை கத்திரத்தை ஊத்துனேன்? இந்த கத்து கத்துறா? இனிமே கருப்புன்னு சொல்லி இது யாரும் ஒதுக்க முடியாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.